நைட்டு செம மழைங்க, அடி நல்லா வெளுத்து வாங்கிடுச்சு. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு மழை பெஞ்சது கொஞ்சம் இதமாக இருந்தது. காலையில் எழுந்து எப்பயும் போல் காஃபிக்காக பாலை ஊற்றி வச்சு காஃபி போட்டு குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு. ஒரு சில விஷயம் கெட்டதுன்னு தெரிஞ்சே செய்வோம்ல, அதில் இந்த காஃபி குடிக்கிறது ஒன்று. தெரியும் குடிக்கக்கூடாதுன்னா, ஆனால் அதை குடிக்காமல் இருக்க முடியறதில்ல. நைட்டு மழை பெஞ்சதுனால தண்ணியில் கை வைக்க முடியலன்னு பாத்திரம் கழுவுல குமிஞ்சு போயிருந்தது. அது எல்லாமே கழுவி வச்சுட்டு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே செய்யலைல்ல, அதனால் மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை குழம்பு வச்சுட்டா கரெக்டாக இன்றைக்கி மூணு வேளையும் அதை வச்சு ஓட்டிடுவேன். ஒரு குழம்பு தான், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், மதிய சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நைட்டு பூரி போட்டுக்கு கேட்டிருக்காங்க, அதுக்குமே நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மட்டன் அலசி கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா போட்டு நல்லா வேக வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வானலில் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. சோம்பு, மிளகு, சீரகம் இது, அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீனி நான் போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி, பூண்டு தோலோடு சேர்த்துப்பேன், இஞ்சி தோல் சீவி சேர்த்து இதெல்லாம் வதங்கிட்டதுக்கப்புறம் ஜாரில் மாற்றிட்டு அதே வானலில் பட்டையும் இலையும் மட்டும் தாளித்து, வெங்காயம் தக்காளி தாளித்து, அப்புறம் உருளைக்கிழங்கு நான் போட்டுப்பேன். உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான். அப்புறம் அதை பேஸ்ட்டை அரைச்சி போட்டுட்டு வேக வச்ச மட்டனை போட்டு நம்மளோட குழம்பு மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூனு மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்குறப்பெல்லாம் உப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னா மட்டன் குழம்பு ரெடி. புதினா கொத்தமல்லி போட்டு இறங்கிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு இருக்கப்ப சாதமும் வெந்துருச்சு, அதை வடித்து விட்டுட்டேன். ஒரு பக்கம் இட்லியுமே ஊற்றி வச்சுட்டேன், இட்லியுமே வெந்துருச்சு. இந்த ரேஷன் வேஷ்டி வந்து நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த இட்லி துணிக்கு நல்லாவே யூஸ் ஆகும். நான் வந்து ரேஷன் வேஷ்டி இதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இட்லி பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சோண்டு முடி இருக்கிறதுனால இப்போ தான் ஜிண்டு போடுறேன். இப்போ யூஸ்வலாக வந்து கீழே அவங்க சித்திக்கிட்ட போய் போட்டு வந்துடுவா. அவங்க என்னை விட சூப்பராக போடுவாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நானே போட்டுட்டேன். ரசம் ஒரு பக்கம் கொதி வர்றதுக்கு விட்டுருந்தேன். மிளகு ரசம் தான் இன்றைக்கி வச்சுருந்தேன். பசங்க எப்பயும் போல் இட்லியே கேட்டதுனால அவங்களுக்கு இட்லி வச்சு கொடுத்துட்டு, குழம்பு சைட் டிஷ்க்கு வச்சு கொடுத்துட்டு, அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்குமே அவங்களுக்கு தட்டை தான் கொடுத்துருந்தேன். அது கூட கொஞ்சம் மிச்சர் போட்டு கொடுத்துருந்தேன், எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பழம் எல்லாம் காலி ஆயிடுச்சு. மழையாக இருக்கிறதுனால வாங்கிட்டு வர முடியல, இன்றைக்கி தான் வாங்கிட்டு வரணும். எனக்கு சாதமும் முட்டை போட்டு குழம்பு எடுத்துட்டேன். பசங்க முட்டை வேணான்னு சொன்னதுனால அவங்களுக்கு வைக்கல, மிளகு ரசம் எடுத்துட்டேன். ஈவினிங் போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நேற்று பிளட் டெஸ்ட் எடுத்தோம்ல, அது டாக்டர் கன்சல்ட் பண்ணலை. ஈவினிங் போயிட்டு வா பண்ணலான்னு போனால் செம்ம டிராஃபிக்கு, ஏதோ மீட்டிங் நடந்தது போல் இருக்குது, நிறையா பேர் வந்திருந்தாங்க, செம்ம டிராஃபிக்காக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி போயிட்டு சிரப்பு மட்டும் எழுதி கொடுத்தாங்க. ஏன்னா நான் வந்து சிக்ஸ் செவன் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் அவ்வளோ இல்லை, நைன் பாயிண்ட் நைன் இருந்ததுனால டேப்லெட் எதுவும் வேண்டாம், டயட்டில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரப் மட்டும் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன சிரப் அப்படின்றத நான் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். ஒரு சில டயட்லாம் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. டேட்ஸு, கிரேப்ஸு இதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் யூஸ்வலாகவே சாப்பிடுவோம். அது கூட இன்னும் கொஞ்சம் பீட்ரூட் நிறையா சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணணும் இனிமேல் அதை எப்படியெல்லாம் சேர்த்துக்கலான்ட்டு. இந்த சிரப் தான். ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர் கண்ணன், அவங்களோட பொண்ணு விவேகா, அப்புறம் பூங்கொடி சிஸ்டர் எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். இப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.